ஸோ இதுல பகவானுடைய ஒவ்வொரு அங்க விசேஷங்கள் என்ன பண்றாரு அப்படின்னு வர்ணிக்க ஆரம்பிக்கிறார் கபில பகவான். அதுல முதல்ல அவர் சொல்லக்கூடியது அவருடைய பாதத்தை பத்தி வர்ணிக்க ஆரம்பிக்கிறார். அவருடைய பாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பாதத்துல கீழே ரேகைகள் நிறைய இருக்கு. நம்ம பாதத்துக்கு கீழே நிறைய ரேகைகள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பகவானுடைய பாதத்துக்கு கீழேயும் நிறைய ரேகைகள்லாம் இருக்கும். எப்படிப்பட்ட ரேகைகள் இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது அவருடைய பெருவிரல், காலுடைய கால் கட்டவரல் கட்டவரல் இருக்கு இல்லையா, அந்த கட்டவரலுக்கு கீழே என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது முதல்ல அவருடைய பெருவிரலுக்கு கீழே ஆஹ் நெல் கயிர், நெல் ப- பயிர் இருக்கும் இல்லையா, அந்த கதிர் இருக்கும் இல்லையா, அந்த கதிர் முதல்ல இருக்கான். அதுக்கப்புறம் அது பக்கத்துல ஒரு சக்கரம் இருக்கு, அதுக்கு பக்கத்துல ஒரு கொடி இருக்கு, அதுக்கு பக்கத்துல ஒரு தாமரை இருக்கு, அப்புறம் யானையை குத்தக்கூடிய அங்குஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆஹ் கருவி அங்க இருக்கு. அதுக்கப்புறம் இடி அப்படிங்கிறது அந்த இடி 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 மின்னலை போன்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட அந்த பகவானுடைய பாதத்தை ஒருத்தர் தியானம் பண்ண கத்துக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து வலது காலில் இருக்கான், இடது காலை பார்க்க முடியல, ஏன்னா இடது காலை வந்து நின்றுட்டு இருக்கு. ஸோ பகவான் எப்பயும் திரிபங்க சியாமனா இருக்கார். ஒரு காலை ஊன்றி இன்னொரு காலை கொஞ்சம் தூக்கி மூன்று வளைவுகளா வந்து பகவான் நின்றுட்டு இருப்பார். ஸோ அப்போ ஒரு கால் ஊன்றி இருக்கார் அப்படின்னா இடது காலை நம்ம பார்க்க முடியாது, பகவானோட இடது காலை எப்படி இருக்குன்னு தெரியறது இல்லை. என்ன பண்றாரு, வலது காலை நம்மளுக்கு தூக்கி காட்டுறதுனால என்ன பண்ண முடியும், அந்த வலது காலோடைய ரேகைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வர்ணிக்கிறார். அந்த வர்ணனை சொல்லும் போது அந்த பாதமானது எப்படிப்பட்ட பாதம் அப்படின்னா அந்த பாதத்துல இருந்தா கங்கையானது தோற்றுவிக்க ஆரம்பிக்கப்படுது. கங்கையினுடைய நீரானது அந்த பகவானுடைய பாதத்துல இருந்து தோன்றதுனால அப்படிப்பட்ட கங்கை உற்பத்தி பண்ணக்கூடிய பாதமா இருக்கு. அந்த கங்கை என்ன பண்றார், சிவன் தன்னுடைய தலையில தாங்கிட்டு இருக்கார். கங்காதரன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சிவனுடைய அந்த சரித்திரம், கங்கை எப்படி வந்து பகீரதன் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தார் அப்படின்ற சரித்திரத்தை நம்ம ராமாயணத்துல படிக்கிறோம். ஸோ ராமாயணத்துல பகீரதனாலய ஆஹ் தபசுனாலதான் கங்கை கீழே இறங்கி வராங்க. ஸோ அப்படி வரும் பொழுது அந்த கங்கை அவ்வளோ வேகமா கீழே இறங்கி வரும்போது கங்கை சொல்றா, பகீரதா நான் கீழே இறங்கி வந்துட்டு இருக்கேன், பூமி தாங்காத நான் இறங்கி வந்தேன் அப்படின்னு என்னுடைய சக்தியை வந்து என்னுடைய அஹ் வேகத்தை வந்து பூமி தாங்க முடியாது, அங்க யாராவது தாங்கி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அங்க சிவன் தான் வந்து அங்க என்ன பண்றாரு, முதல்ல கங்கையை தாங்கி பிடிக்கிறார். அவருடைய தலை எவ்வளவு உஷ்ணமா இருந்துச்சு தெரியல, எத்தனை நாள் ஆச்சு தெரியல தலை குளிச்சு. ஆனா அந்த தலைக்குள்ளார அந்த கங்கை போனவ வெளில வரவே இல்லை, ஒரு சொட்டு கூட வெளில வரவே இல்லை. தலையில எல்லாம் காஞ்சி போன மாதிரி என்ன போயிடுச்சு, கங்கை உள்ள போய் எல்லாம் போய் அமங்கிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் சிவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணி சிவனுக்கு தபசி பண்ணி என்ன பண்றான், மறுபடியும் கங்கை கீழே கொண்டு வரான். அப்புறம் தான் கங்கை ஓடி வரான். ஸோ அப்படி அந்த ஹரிபாத தீர்த்தம் அப்படிங்கிறத விஷயத்தை என்ன பண்றாரு, சிவபெருமான தன்னுடைய தலையில வச்சு அதன் மூலியமா மறுபடியும் அதை சுத்தப்படுத்தி என்ன பண்றாரு, நம்மளுக்கு மறுபடியும் கொடுக்குறாரு. ஸோ இப்படிப்பட்ட அந்த கங்கை தோன்றக்கூடிய இடமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லும் போது இங்க பல்வேறு விதமான ரேகைகள்லாம் சொல்றார். இந்தந்த ரேகைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த ஒவ்வொரு ரேகையும் நம்ம ஏன் தியானம் பண்ணோம், இதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிற விஷயத்த பேச ஆரம்பிக்கிறார். முதல்ல அங்க கீழ இருந்து போறார். கீழே சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா இடி. அந்த இடியை வந்து தியானம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, இடி மின்னல் அப்படிங்கிறது அந்த பகவானுடைய ரேகையில ஒண்ணு இருக்கான், கீழே இருக்கான். அந்த இடி ஏன் தியானம் பண்ணும் அப்படின்னா, பகவான் என்ன பண்றாரா, நம்முடைய இதயத்துல இடி மாதிரி வந்து விழுறாராம். எதுக்காக அப்படின்னா நம்ம இதயமானது அவ்வளவு கல்லு மாதிரி இருக்கான், இல்ல அவ்வளவு அழுக்கு இருக்கான். ஸோ அந்த அழுக்கை வந்து போக்குறதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா இடிதான். இப்ப பெரிய மலை இருக்கு அப்படின்னா அந்த மலை வந்து ஒரு க்ஷணத்துல துக்கு நூறா உடையணும் அப்படின்னு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, பெரிய இடி வந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆகும், அந்த மலையானது துக்கு நூறா உடைஞ்சு போயிடும். நம்ம வந்து உளியை வச்சு உடைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியாது. இதே ஒரு பெரிய இடி விழுந்துச்சா என்ன ஆகும், உடனே உடைஞ்சு போயிடும். ஸோ அதே போல நம்ம மனசானது அவ்வளவு கல்லு மாதிரி இருக்கு, அவ்வளவு பாவ விஷயங்களால கல்லு மாதிரி நிரம்பி இருக்கான். அந்த மனசை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன பண்றாரா பகவான், இடி மாதிரி வந்து இறங்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ பகவான் வந்து ரெண்டு விதமாவும் இருப்பார். ஒண்ணு தாமரை போல ரொம்ப மிருதுவாகவும் இருப்பார், அதே போல இடி மாதிரி இருப்பார். சோ அதனாலதான் பக்தி செய்யும் பொழுது ஒரு சில சமயம் கஷ்டம் வரும்போது என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்முடைய நன்மை தான் நடந்துட்டு இருக்கு, நமக்கு நன்மை நடந்துட்டு இருக்கு, நம்ம இதயமான தூய்மை அடைஞ்சிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். பகவான் ஏன் கஷ்டம் கொடுத்தார், பகவான் ஏன் கஷ்டம் கொடுத்தார் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. பகவான் ஏன் கஷ்டம் கொடுக்குறார் அப்படின்னா, அப்பதான் ஆப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அறுவை சிகிச்சை அப்படின்றத பண்ணும் பொழுது என்ன ஆகுது, உள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் நம்ம என்ன பண்ண முடியுது, வெளில எடுக்க முடியுது. அறுவை சிகிச்சை பண்ணா கண்டிப்பா வலிக்குதான் செய்யும். அதுக்காக செய்யாம விட்டோம் அப்படின்னா அங்க வந்து குணமாக போறது கிடையாது. அதே போல பகவான் என்ன பண்றார், நம்ம இதயத்துல இடி மாதிரி வந்து இறங்குறாராம். ஒரு சில விஷயங்களை கேட்கும்போது அப்பா இதயம் இடி மாதிரி ஏப்பி அடிச்சுன்னு சொல்லி சொல்லுவோம். இதயத்துல வந்து இடி இறங்குன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காரணம் என்ன, பகவானுடைய பக்தருடைய விஷயத்துல சொல்றோம். அந்த பகவான் என்ன பண்றார், அப்படி இடி மாதிரி ஒரு சில விஷயங்களை கொடுத்து நம்ம மனசுடைய கல்லு மாதிரி இருக்கக்கூடிய அந்த மனசை என்ன பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சி நம்முடைய பாவ விஷயங்களை வந்து அதுல இருந்து விலக்கி நம்மளை என்ன பண்றாரு, சுத்தப்படுத்துறாரு அப்படின்னு அர்த்தம். சோ அதுதான் இடி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல அங்குஷம். அங்குஷம் அப்படின்னா யானையை வந்து கட்டுப்படுத்துறது அங்குஷம் தான். யானை ரொம்ப பெருசுதான். யானை வந்து மத பிடி மதம் பிடிச்சது அப்படின்னா யானை யாரும் அடக்க முடியாது. அந்த அங்குஷம் அப்படின்ற ஒரு சின்ன கருவினால் என்ன பண்ண முடியும், அந்த மனதை வந்து என்ன பண்ண முடியும் அப்படி அந்த யானையை வந்து அடக்கிட முடியுமா. ஸோ அதே போல உன்னுடைய மனது அப்படிங்கிற இந்த ஒரு யானை என்ன பண்ண முடியும், உன்னுடைய பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன பண்ணுது, அடக்கி கொண்டு போகுது. இல்லைன்னா மனசு வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா யானை மாதிரி போயிடும். யாரும் வந்து என்ன பண்ண முடியாது, அதை கட்டுப்படுத்தவே முடியாது. அப்படி கட்டுப்படுத்த முடியாத யானையை எப்படி ஒரு சின்ன கருவி அங்குஷம் அப்படின்னு கட்டுப்படுத்திடுமோ அது போல உன்னுடைய தியானம் அப்படிங்கிறது இந்த மனதை கட்டுப்படுத்துறதுக்கு உபயோகமா இருக்கு, யானை போன்ற மனதை கட்டுப்படுத்துறதுக்கு உபயோகமா இருக்குன்னு சொல்லி சொல்றார். அதே போல தாமரையை தியானம் பண்ணுவோம். தாமரை ஏன் தியானம் பண்ணும்? ஏன்னா ஒரு குளத்துல நிறைய தாமரை இருந்துச்சுன்னா அந்த குளம் பார்க்கறது ரொம்ப அழகா இருக்கும்.
ஸோ அதே போல நம்முடைய மனசை அழகுபடுத்துறதுக்காக இந்த தாமரையை ஒருத்தர் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரா, பகவான் வந்து அங்க இறங்கி இருக்கிறதுக்கு. அதே போல கொடி, கொடி எதுக்காக தியானம் பண்ணோம் அப்படின்னா கொடி அப்படிங்கிறது நம்மளுடைய வெற்றியை குறிக்கக்கூடியது. ஸோ அதே போல கொடியை தியானம் பண்ணும்போது இந்த உலகத்தில் நம்ம பெரிய வெற்றி அடைஞ்சிடறோம். என்ன வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா பகவானே என்ன பண்றோம், நம்ம பெற்றுட்டோம். ஸோ பகவானை பெறதை விட வேற பெரிய வெற்றி என்ன இருக்கும்? அந்த பகவானை அடைந்ததற்கு ஒரு அடையாளம் என்ன பண்றாரு, அவர் கொடியை தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் கொடை, அந்த பகவானுடைய பாத்துல கொடை கூட இருக்கான். ஸோ கொடை அப்படிங்கிறத தியானம் பண்ணோம் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய துன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, இந்த மூன்று விதமான துன்பம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த மூன்று விதமான துன்பத்துக்கு அந்த துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு கொடை நம்மளுக்கு தேவைப்படுது. இப்ப வெயில் காலம் வருது. ஸோ வெயில் காலம் வந்தா என்ன பண்ண முடியும்? வெயிலை நம்ம தடுக்க முடியாது. வெயில் காலம் கண்டிப்பா வரதான் செய்யும். நம்ம என்ன பண்ணலாம், கொடை பிடிச்சிக்கலாம். கொடை பிடிச்சிடும் அப்படின்னா நம்மளுக்கு வெயில் வந்து தாக்காது. ஸோ அதே போல கலியுகத்துல இருக்கிறோம், இல்லை இந்த உலகத்துல ஜட உலகத்துல இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா இங்க துன்பம் வராம இருக்க போறது கிடையாது. துன்பம் வந்தே தீரும் எல்லாருக்குமே இந்த உலகத்துல இருக்க வரைக்கும். அது யாராக இருந்தாலும் அது விதிவிலக்கு கிடையாது. ஆனா அந்த துன்பத்தினுடைய தாக்கம் இல்லாம என்ன பண்ணலாம், பகவானுடைய தஞ்சத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த துன்பத்தினுடைய தாக்கம் நம்மளுக்கு வராது. சோ ஆன்மீகம் என்ன பண்ணுது அப்படின்னா துன்பம் இல்லாத வழியை வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கல. அந்த துன்பத்தை எப்படி நம்ம அந்த துன்பத்தினால எப்படி பாதிக்காம இருக்கிற அப்படிங்கிற வழியை தான் நம்மளுக்கு ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்குது. ஆன்மீகத்தை வாங்க துன்பமே வராம போயிடும் அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க, அது தப்பான விஷயம். ஆன்மீகத்துக்கு வந்தோம் அப்படின்னா துன்பத்தினால எப்படி நம்ம துன்பப்படாம இருக்கிறது, துன்பம் நம்மளை எப்படி தொடாம இருக்கிறது, அதனால எப்படி பாதிப்படையாம இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த நம்மளுக்கு என்ன பண்ணுது ஆன்மீகம் அப்படிங்கிறது கத்துக் கொடுக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்படி என்ன பண்றா ஒருத்தர் அந்த பகவானுடைய திருப்பாத்துல கூடிய கொடையை வந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். அங்க சக்கரம் இருக்கு. அந்த சக்கரத்தை எதுக்கு தியானம் பண்றாரு அப்படின்னா நம்முடைய பாதுகாப்புக்கு. எப்படி சுதர்சனம் அப்படிங்கிறது பாதுகாப்பு கொடுக்குதோ அந்த மாதிரி நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறதா சக்கரம் தியானம் பண்றாரு. ஸோ அந்த பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா படுத்துட்டு இருக்காரு. ஸோ இங்க யோகி என்ன பண்றாரு, அந்த பகவானுடைய சயன ரூபத்தை தான் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். பகவான் வந்து படுத்துட்டு இருக்கார். நம்ம நிறைய இடத்துல பாக்குறோம், பகவான் வந்து சயன ரூபத்துல இருக்கக்கூடிய கோயில்கள் தரிசனத்தை நம்ம நிறைய விக்கிரகத்துல பாக்குறோம். என்ன அர்த்தம், பகவான் ஏன் படுத்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஆச்சாரியர்கள் வந்து ரொம்ப வேடிக்கையான ஒரு சில அஹ் உதாரணங்கள் சொல்றாங்க. பகவான் என்ன பண்றார், முதல்ல வைகுண்ட லோகத்துல இருந்து கீழே இறங்கி வராராம். ஸ்ரீ வைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணி தடே ரமயா ராமானாய வெங்கடேஷாய மங்களம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி வைகுண்டத்துல விரக்தி ஏற்பட்டு அங்க இருந்து பகவான் குதிக்கிறார். ஸோ குதிக்கும் பொழுது மேல இருந்து குதிக்கும் பொழுது உடனே ரொம்ப கீழே குதிச்சுன்னா அடிபட்டுருமா. அதனால என்ன பண்றாரு, கொஞ்சம் மேல மேடான பகுதியில வந்து குதிக்கிறாரு. அதுதான் திருப்பதி. ஸோ என்ன பண்றாரு, முதல்ல அங்க திருமலையில வந்து குதிக்கிறார். குதிச்சுட்டு அங்க வந்து குளிச்சுட்டு அங்க நிறைய ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிறார். ஸோ திருமலைக்கு போயிட்டோம் அப்படின்னா நிறைய ட்ரெஸ்ஸிங்லாம் அங்க நிறைய இருக்கும். அங்க வந்து நிறைய அபிஷேகம், நிறைய ஆபரணம், நிறைய அலங்காரங்கள்லாம் இருக்கும். ஸோ என்ன பண்ணாரு பகவான், அங்க போயிட்டு நல்லா ட்ரெஸ்ஸிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, அங்கிருந்து காஞ்சிபுரம் வந்து சேர்றார். காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டு அங்க ராஜாவா இருந்து எல்லாத்துக்கும் வரத்தெல்லாம் கொடுக்குறாரு. வரத்தெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு ஸ்ரீரங்கம் வந்துடுறார். ஸ்ரீரங்கத்துக்கு வந்துட்டு நல்லா சாப்பிட்டு படுத்துட்டாராம். அதுதான் வந்து பகவானுடைய கிரமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னா, இப்ப வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க, ஸோ வந்தாங்க அப்படின்னா வாசல்லே நின்று பேசினாங்க அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல போயிடுவாங்க அப்படின்னு அர்த்தம், பேசி அமிச்சிடலாம். வீட்டுக்குள்ள வந்து சேர்ல வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது டீ காஃபிக்கு வந்து கொடுத்தாதான் அவங்க சாப்பிட்டு போவாங்க, இல்லை போக போறது கிடையாது. இதே அவங்க வீட்டுக்குள்ளார வந்து பெட்ரூம்ல படுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க எப்ப போக போறாங்கன்னே தெரியாது, அவங்க இஷ்டம் வந்தாதான் போக போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை போல பகவான் என்ன பண்ணிட்டு இருக்காரா, வந்து படுத்துட்டாரு. எங்க எதுக்காக படுத்துட்டாரு அப்படின்னா, இங்க இருக்கவங்க எல்லாத்தையும் காலி பண்ணாத வரைக்கும் நான் இங்க இருந்து கிளம்பி போறது போகிறது கிடையாது அப்படின்றத காட்டுறதுக்காக என்ன பண்றாரு பகவான் வந்து படுத்துட்டாரு. நீங்க எல்லாரும் போற வரைக்கும் நான் இங்கதான் படுத்துட்டு இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பகவான் நீட்டா படுத்துட்டாரு. ஸோ அப்படிப்பட்ட உருவத்தை என்ன பண்றாரு ஒருத்தர் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். இங்க வந்து கபில பகவான் சொல்றார், அந்த யோகியானவன் அப்படிப்பட்ட பகவானுடைய சொரூபத்தை தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார், பகவானுடைய சயன ரூபத்தை தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி சயன ரூபம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது அவருடைய திருப்பாதத்திலிருந்து அவருடைய மணி அதனுடைய முட்டி இருக்கு இல்லையா, காலுடைய முட்டி, அந்த முட்டி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா பகவானுடைய சொரூபம் வந்து நீல கலர்ல இருக்கு, கனஷாமனா இருக்கு. ஆனா அதுக்கு மேல ரெண்டு தாமரை பூத்த மாதிரி இருக்கான். அந்த தாமரை என்ன அப்படின்னா லக்ஷ்மி தேவனுடைய திருக்கரங்கள். சோ பகவான் என்ன பண்றாரு, படுத்துட்டு இருக்கார். அந்த திருப்பாதத்தை லக்ஷ்மி என்ன பண்றாங்க, தன்னுடைய தொட மேல எடுத்து வச்சுக்கிட்டு அந்த அந்த பகவானுடைய பாதத்தை என்ன பண்றாங்க, லக்ஷ்மி தன்னுடைய திருக்கரங்களால, தன்னுடைய தாமரை போன்ற திருக்கரங்களால வருடி விட்டுக்கிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்களா, பாத சேவை பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்படிப்பட்ட அந்த ஒரு ரூபத்தை என்ன பண்றாரு, தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய தொடை, தொடை எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் அதே போல நீல நிறத்தை உடையதாகவும், அந்த தொடை அப்படிங்கிறது என்னைக்குமே கருடனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஏன்னா கருடன் என்னைக்கு என்ன பண்றாரு, கருடன் மேல பகவானுடைய திருத்தொடையை வச்சு அந்த போயிட்டு இருக்கார். ஸோ கருடன் மேல என்னைக்கும் அங்க உட்கார்ந்துட்டு புகழ் தொடையா இருக்கு. அவருடைய இடுப்பானது முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பீதாம்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் நிற அந்த பட்டாடையை வந்து உடுத்தக்கூடிய அந்த இடுப்பா இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் மேல இடுப்புல இருந்து கொஞ்சம் மேல வர்றார். மேல வந்தான்னா அங்க என்ன இருக்கு, தொப்புள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ தொப்புளுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அது எப்படி இருக்கா, அங்க வந்து ஒரு பெரிய நதி இருக்கிற மாதிரி இருக்கு அந்த தொப்புளுக்குள்ளார. அப்படி வந்து ரொம்ப ஆஹ் உருண்டையாகவும் ரொம்ப ஆழ ஆழமாவும் என்ன இருக்கு அந்த தொப்புள் அப்படிங்கிறது இருக்கான். பொதுவா வந்து தொப்புள் வந்து ரொம்ப ஆழமா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப அழகான விஷயம் அப்படிங்கிறது சாமுத்திரிக லட்சணம் சொல்லுது. ஸோ பகவானுடைய தொப்புள் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு சுழல் மாதிரி இருக்கான்.
இப்ப நதி வந்து ஓடிட்டு இருக்கும், நதி வந்து ஓடிட்டே இருக்கும், ஆனா சுழல் ஏற்படும். சுழல் அப்படின்னா என்னன்னா, எந்த இடத்துல நதியினுடைய வேகம் அதிகமா இருக்கோ அதுக்கு பேர் சுழல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நதி வந்து நார்மலா போயிட்டு இருக்கும். ஒரு இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா நதியினுடைய பாதையானது ரொம்ப குறுகி போயிடும். ரொம்ப அகலமா ஓடிட்டு இருந்த நதி என்ன ஆயிடுது? திடீர்னு குறுகி குறுக ஆரம்பிக்குது. அப்ப எல்லா தண்ணியும் ஒரே இடத்துல வரும்போது என்ன ஆகுது, அந்த இடத்துல சுழல் ஏற்படும், தண்ணியுடைய வேகம் வந்து அதிகமாகும். அதுதான் சுழல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்படி பகவானுடைய ஆஹ் அங்க அங்க ரூபம் அப்படிங்கிறது அழகான விஷயம்தான். அந்த அழகான விஷயம் வந்து இறங்கி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இந்த தொப்புளுக்கு வரும்போது அங்க சுழல் மாதிரி ஏற்படுதான். அங்க வந்து அந்த அத்தனை அழகு வந்து அங்க சேரும் போது என்ன சுழல் ஏற்படுது, அங்க வந்து ஒரு பெரிய நதி வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய அந்த திருநாபியை வந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். அதுதான் பிரம்மாவுக்கு ஆதாரமா இருக்கு, அதுதான் எல்லா விதமான கிரகத்துக்கும் ஆதாரமா இருக்கு. அந்த பிரம் அந்த பகவானுடைய திருநாபி, அதுல இருந்து வரக்கூடிய தாமரை, அந்த தாமரையில தோன்றக்கூடிய பிரம்மா, அந்த பிரம்மா உட்கார்ந்துருக்கூடிய தாமரையில் இருக்கக்கூடிய திரு அந்த தண்டு இருக்கு இல்லையா, தாமரை தண்டு, அந்த தாமரை தண்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரபஞ்சம், அதை தன்னுடைய திருத்தொப்புல தாங்கியிருக்கக்கூடிய பகவான். ஸோ இப்படிப்பட்ட அந்த பகவானுடைய அந்த தொப்புளை பத்தி ஒருத்தர் தியானம் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் அவருடைய வக்ஷஸ்தலத்தை, அவருடைய மார்பை வந்து என்ன பண்றார், ஒருத்தர் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் தன்னுடைய இடது மார்புக்கு மேல இருக்கக்கூடிய ஸ்ரீவத்சம் அப்படிங்கிற அந்த விஷயம் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் அவருடைய அவருடைய நெஞ்சு பகுதி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நெஞ்சை வந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த நெஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சந்தனத்தினால பூசப்பட்டிருக்கான். நீங்க திருப்பதிக்கு போனீங்க அப்படின்னா இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நெஞ்சில இந்த நடுப்பகுதியில நிறைய சந்தனம் பூசி இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பகவான் வந்து ரொம்ப கோபமா இருப்பாராம் அங்க வரும்பொழுது. ஏன்னா வரவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, தன்னை ரொம்ப உத்தமர்களா போல காட்டிக்கிறாங்க. ஸோ பகவான் வந்து தா வரான் பாரு, இவன் தான் வரான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ரொம்ப கோபமா இருப்பாராம். அந்த கோவத்தை தணிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, அந்த இதயத்துல ஜிலு ஜிலு ஜிலுன்ட்டு இருக்கிறதுக்காக கொஞ்சம் கூலா இருக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, நிறைய சந்தனத்தை வச்சு அப்பி வைப்பாங்க. அதே போலதான் லக்ஷ்மி என்ன பண்றாங்க, அந்த அந்த இதயத்துல உட்கார்ந்து இருக்காங்க. எந்த இடத்துல கோபம் அப்படிங்கிறது தோன்ற ஆரம்பிக்குதோ அந்த இடத்துலயே என்ன பண்றாங்க, லக்ஷ்மி உட்காந்துட்டு கோவப்படாதீங்க, கோவப்படக்கூடாது, இவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும், நம்மளுடைய பசங்க அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, அந்த லக்ஷ்மி அவனோட இதயத்துல உட்காந்துட்டே வந்து என்ன பண்றாங்க, நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய இதயத்தை, அவருடைய நெஞ்சு பகுதியை தியானம் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் கழுத்துல ஹாரம் போட்டுருக்காங்க, கௌஸ்துபம் அப்படிங்கிற ஹாரத்தை போட்டுருக்காராம். அதுக்கப்புறம் கைகள்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அவருடைய திருக்கரங்கள்ல வந்து சக்கரம் வச்சிருக்கார், சங்கம் வச்சிருக்கார். அப்புறம் நிறைய கை அங்கங்கள்லாம், கை அங்கியெல்லாம் போட்டுருக்காராம். ஸோ இப்படி போட்டுட்டு இருக்கும்போது அவருடைய கையில இருக்கக்கூடிய அங்கிகள்லாம் இருக்கு இல்லையா, அவருடைய வளையல், அவருடைய அங்கியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பளிச்சுன்னு ரொம்ப நல்லா மின்னிட்டு இருக்கான், பட்டை தீட்டின மாதிரி இருக்கான். எப்படா பட்டை தீட்டினது அப்படின்னா, மந்திர மலையை வந்து கடையிறாங்க. ஸோ அந்த மந்திர மலையை கடையும் போது பகவான் என்ன பண்றாரு, கீழே போய் முட்டு கொடுக்குறாரு. அந்த முட்டு கொடுக்கும் போது இந்த அங்கிகளோடய முட்டு கொடுக்குறாராம். ஸோ அந்த அங்கிகளோட முட்டு கொடுக்கும் போது அந்த மந்திர மலை வந்து கடையும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த மந்திர மலை வந்து அவருடைய பகவானுடைய வளையல், பகவானுடைய கையில போட்டக்கூடிய அங்கிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாத்தையும் பாலிஷ் பண்ண மாதிரி போயிடுதான்.
எப்படிலாம் வந்து கபில பகவான் யோசிக்கிறார் பாருங்க, எப்படிலாம் வர்ணனை கொடுக்கிறார். ஸோ அப்பேற்பட்ட அந்த மலை என்ன ஆகுது, பகவானுடைய வளையலையும் பகவானுடைய அங்கி அங்கிகளை என்ன பண்ணுதா வந்து பாலிஷ் பண்ணுதான். ஸோ அப்படிப்பட்ட பகவானை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார். ஸோ அப்படி அவருடைய கைகள்ல வந்து சங்க சக்கரம் வச்சிருக்கார். சக்கரம் அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான சூரியனுடைய வெப்பத்தையும் அந்த தேஜஸையும் கொண்ட அந்த சக்கர சங்க சக்கரத்தை வந்து அவருடைய கையில வச்சிட்டு இருக்கார். அப்புறம் பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற அந்த வெள்ளை வெள்ளையேன்னு சங்கு வச்சிருக்காரு. அந்த சங்கு எப்படி இருக்கு அப்படின்னா கையில ஒரு பெரிய அன்னப்பறவை உட்கார்ந்து இருக்க மாதிரி இருக்கான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சங்கத்தை வச்சிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் கையில வந்து கௌமுதிக்கி அப்படின்ற தன்னுடைய கதையை வச்சிட்டு இருக்கார். ஸோ பகவானுடைய கதைக்கு பேர் கௌமுதிக்கி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த கௌமுதகி அப்படின்ற கதையை வச்சிட்டு இருக்கார். சாரங்கம் அப்படிங்கிறது பகவானுடைய வில் அம்புக்கு பேர் சாரங்கம். அப்புறம் நந்தகம் அப்படிங்கிறது அவருடைய வாளுக்கு பேர் நந்தகம். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி அந்த கௌ கௌமுதகி அப்படின்ற அந்த ஒரு கதையை வச்சிட்டு இருக்கார். அப்புறம் தன்னுடைய கழுத்துல மாலை போட்டுட்டு இருக்கார். கௌஸ்துபம் அப்படிங்கிற ஒரு ஒரு மணியை போட்டிருக்கார். கௌஸ்துப மணின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ கௌஸ்துப மணி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பக்தர்கள் தான் கௌஸ்துப மணியா. பல தூய பக்தர்கள் எல்லாம் சேர்ந்த அந்த மணி இருக்கு இல்லையா, அந்த ஹாரம், அதுதான் தன்னுடைய கழுத்துல மாலையா போட்டிருக்கார். சோ அந்த கௌஸ்துப மணியில இருந்து வரக்கூடிய பிரகாசம் இருக்கு இல்லையா, ஒளி இருக்கு இல்லையா, அதான் ஜீவாத்மாக்கள் சொல்லி சொல்றோம். முக்தி பெற்ற ஜீவாத்மாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ ஜீவாத்மா அப்படிங்கிறது என்னது? பகவானுடைய அங்கம், பகவானுடைய அம்சம், பகவானுடைய அஹ், பிரகாசம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அதெல்லாமே என்னதான் கௌஸ்துப மணில இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் தான் என்ன சொல்றாரு இங்க, அந்த ஜீவாத்மாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படிதான் வர்ணனை கொடுக்குறாங்க. ஸோ பகவானுக்கு எது எது அலங்காரம் அப்படின்னா முக்தி பெற்ற தூய்மையான ஜீவாத்மாக்கள் தான் பகவானுக்கு ஆபரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய திருமுகத்தை பத்தி பார்க்க ஆரம்பிக்கிறார். திருமுகம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது நல்ல எடுப்பான மூக்கு இருக்கான், உருண்டையான முகம், எடுப்பான நல்ல நீண்ட மூக்கு, அதுக்கப்புறம் குலைகின்ற கன்னம், அதுக்கப்புறம் அவருடைய கழு அவருடைய காதுல பார்த்தோம் அப்படின்னா குண்டலம் போட்டுட்டு இருக்காரு. மக்கர குண்டலம் அப்படின்னா அந்த மக்கர குண்டலத்தை போட்டுருக்கா. அந்த மக்கர குண்டலம் முன்னாடி பின்னாடி ஆடிக்கிட்டே இருக்கான், காத்துல ஆடிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம பகவான் வந்து பக்தர்கள் கிட்ட பேசிட்டு இருக்கும் என்ன பண்றாரு, போய் கழுத்தை தலையை ஆட்டி ஆட்டி பேசுறாரு. ஆட்டி ஆட்டி பேசும்போது என்ன ஆகுதான், அங்க இருக்கக்கூடிய மக்கர குண்டலம் ஆட ஆரம்பிக்குதான். லசத்குண்டலம் கோகுலே விரஜமானம் அப்படின்னு நம்ம தாமோதர அஷ்டகத்துல பார்த்தோம். அதுக்கான என்ன அர்த்தம் அப்படிங்கிற நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி அந்த குண்டலம் அப்படிங்கிற ஆட ஆரம்பிக்குது. அதே போல ஆஹ் அவருடைய ஆஹ் கண்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தாமரை போன்ற கண்கள், அவருடைய தாமரை இதழ் இதழ்களை போன்ற அவருடைய கண்கள் இருக்க ஆரம்பிக்குதான். அதுக்கப்புறம் அவருடைய ஆஹ் காது பக்கத்துல அவருடைய ஆஹ் முடியானது என்ன ஆகுது அப்படின்னா நிறைய சுருண்டு சுருண்ட முடி, கேசங்கள் என்ன ஆகுதுன்னா சுருண்டு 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 அவருடைய முகத்துக்கு ரெண்டு பக்கமும் அழகு சேர்க்கும் விதமாக தொங்கிட்டு இருக்கான். அவருடைய புருவம் எப்படி இருக்கு அப்படின்னா என்னைக்கும் வந்து சஞ்சலம் அடைஞ்சிட்டு இப்படி அப்படி இப்படி அப்படி ரெண்டு புருவம் வந்து மாறி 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 நடந்துட்டு இருக்கான். ஸோ அது ஒரு ஒரு அழகான வர்ணனை கொடுக்குறார். என்ன வர்ணனை கொடுக்குறார் அப்படின்னா, ஒரு தாமரை, அந்த தாமரையை சுத்தி ரெண்டு மீன் இருக்கு, அந்த தாமரையை சுத்தி அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய வண்டுகள் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தாமரையை பத்தி இங்க பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த தாமரை என்னது? பகவானுடைய திருமுகம். திருமுகமே தாமரை மாதிரி இருக்கு. அந்த தாமரையில ரெண்டு கண் இருக்கு. என்ன கண்ணு? மீன்களை போன்ற ரெண்டு கண் இருக்கு. அந்த தாமரையை சுத்தி இருக்கக்கூடிய வண்டுகள் போன்றது பகவானுடைய அந்த சுருண்ட கேசங்கள் அப்படிங்கிறது அந்த வண்டு மாதிரி இருக்கான், சுத்தி சுத்தி ஓடிட்டு இருக்கான். ஸோ அப்படிப்பட்ட இந்த தாமரை முகத்துல ரெண்டு புருவம் இருக்கு. அந்த புருவமானது மாறி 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 இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அலை கலைச்சிட்டு இருக்கான். அது எதை குறிக்குது அப்படின்னா பக்தர்களுக்கு தன்னுடைய கருணையை கொடுக்கக்கூடியது அந்த புருவத்தினுடைய மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படிப்பட்ட அந்த திருமுகத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் பகவானுடைய அந்த புன் சிரிப்பை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். எப்படி சிரிக்கிறார் அப்படின்னா அவருடைய சின்ன சிரிப்பு எல்லா விதமான துன்பத்தையும் போக்கக்கூடிய சிரிப்பா இருக்கான். நம்ம பார்த்தோம் பிரஹசன்னிவ பாரத அப்படின்னு நம்ம கிருஷ்ணர் பகவத்கீதையில ஆரம்பிக்கும் போதே சொல்றார். பிரஹசன்னிவ பாரத அப்படின்னா அர்ஜுனன் ரொம்ப புலம்பிட்டு இருக்கான், ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான், கிருஷ்ணானால் நிற்க முடியல, கை கால்லாம் உதறுது, வாயெல்லாம் வறண்டு போயிடுச்சு, நான் காண்டிபம் கையில இருந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னு அவன் ரொம்ப து ரொம்ப துடிச்சிட்டு இருக்கான். பகவான் அங்க லைட்டா சிரிக்கிறார். நம்மளுக்கெல்லாம் பார்த்தா நம்மளுக்கெல்லாம் பார்த்தா கோவம் வந்துடும். நம்ம யாராவது கிட்டாவது நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன், எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு, நான் இவ்வளவு துன்பப்பட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்மளை பார்த்து யாராவது சிரிச்சாங்கன்னா என்ன நான் கஷ்டம் சொல்லிட்டு இருக்கேன் நீ சிரிக்கிறியா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கோவம் வந்துடும். ஆனா அங்க பகவானுடைய சிரிப்பை பார்த்த பின்னாடி அவனுக்கு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சுதான். பிரஹசன்னிவ பாரத, பகவானுடைய சிரிப்பை பார்த்த பின்னாடி அவனுக்கு இருந்த துன்பம் எல்லாம் போயிடுச்சு, அவனுக்கு இருந்த துன்பம் எல்லாம். அப்படி அவருடைய புன்முறுவலானது அப்படி இருக்குமா. சோ அப்படி அந்த புன்முறுவல் என்ன பண்ணுது அப்படின்னா ஸ்னிக்த ஸ்மித அனு அனுகீதம் விபுலம் பிரசாதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த புன்முறுவல் என்ன பண்ணுது, ஒரு பக்தனுக்கு முதல்ல கொஞ்சம் கருணையை கொடுக்குது, அந்த கருணையை மறுபடியும் இரட்டிப்பு இரட்டிப்பு தன்மையா கொடுக்குது, அப்புறம் மூன்று மடங்கு அதிகமா கொடுக்குது, அப்புறம் நூறு மடங்கு அதிகமா கொடுக்குது, அப்புறம் ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு, கோடிக்கணக்கான மடங்கு என்ன பண்ணுது, அந்த கருணையானது இன்னும் அதிகம் அதிகம் ஆயிட்டே இருக்கா. அவன் எந்த அளவுக்கு அந்த பகவானுடைய புன்முறுவலை பத்தி தியானம் பண்ண ஆரம்பிக்கிறானோ அந்த அளவுக்கு அந்த பகவானுடைய கருணையானது அதிகம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த புன்முறுவல் என்ன பண்ணுது அப்படின்னா ஒருத்தனுடைய துன்பம் அப்படிங்கிற சாகரத்தை, பெரிய துன்பம் அப்படிங்கிற கடலை வத்தடிக்க செஞ்சுட்டுதான். அதே போல அவருடைய இந்த புருவம், இந்த புருவமானது என்ன பண்ணுது அப்படின்னா ஆஹ் காம காமனுடைய காம தேவனுடைய விஷயத்தை வந்து அடக்க ஆரம்பிக்குது. காமதேவத்தின் காமதேவனுடைய அந்த சக்தியை வந்து அடக்க ஆரம்பிக்குது. எப்படி அடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த காமதேவன் என்ன பண்றான், எப்ப வந்து பக்தர்களை வந்து அவன் தொந்தரவு பண்ண ஆரம்பிக்கிறானோ பகவான் என்ன பண்றாராம், புருவத்தை தூக்கி பாக்குறாராம். அந்த காமதேவனை கோபமா புருவத்தை தூக்கி பாக்குறாராம். எப்ப புருவத்தை தூக்கி பாக்குறாரோ அப்ப என்ன ஆயிடுது, காமதேவன் பயந்துகிட்டு அதுக்கப்புறம் அங்க இருந்து ஓடி போயிடறான், ஒரு பக்தர்கள் கிட்ட இருந்து ஓடி போயிடறான். ஸோ இப்படி அந்த பகவானுடைய புருவமானது காமதேவனையும் ஓட்டக்கூடிய அளவுக்கு, காமதேவனையும் துரத்தக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் அவருடைய சிரிப்பை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். அவர் சிரிச்சாரு அப்படின்னா அந்த புன்முறுவல்ல அவருடைய பல் வரிசைகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆஹ் நல்ல முத்துக்கள்லாம் கோத்த மாதிரி இருக்கான், இல்லைன்னா வந்து மல்லிகைப்பூ மாதிரி இருக்கான் அவருடைய பல்லு. ஸோ அவர் சிரிக்கும் போது எப்படி இருக்கான், பல்லெல்லாம் மல்லிகைப்பூ எப்படி அடுக்கி வச்சாங்களோ ரொம்ப அழகா ரொம்ப அடுக்கி வச்ச மாதிரி இருக்கான். ஸோ அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய சொரூபத்தை என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு அங்கமா என்ன பண்ணுவான், தியானம் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ மொத்த பிக்சரையும் கொடுக்குறார். பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய அனந்த சேஷத்தின் சயனத்துல படுத்துட்டு இருக்கார். படுத்துட்டு இருக்கும்போது அங்க தன்னுடைய காலை வந்து லக்ஷ்மியினுடைய தொடையில வச்சுட்டு இருக்கார். லக்ஷ்மி என்ன பண்றாங்க, காலை வந்து வருடி விட்டுட்டு காலை வந்து மெதுவா பாத சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது பகவானுடைய முகம், பகவானுடைய கண்ணு, காது, மூக்கு, அவர் போட்டக்கூடிய மாலை, இங்கெல்லாம் இந்த இந்த வண்டெல்லாம் பறந்து பறந்து தேனி எல்லாம் என்ன பண்ணுதான், பறந்து பறந்து தேனை வந்து எடுக்க போகுதான். ஸோ எடுக்க போகும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தேனீக்களுக்கு வந்து இன்னும் பத்தலையா, எவ்வளவு குடிச்சாலும் என்ன ஆகுதான், மறுபடியும் மறுபடியும் அதுக்கு வந்து இன்னும் தேனை குடிக்கணும், இன்னும் தேனை குடிக்கணும் அப்படின்ட்டு தேனை குடிச்சா பொதுவா என்ன ஆகும் அப்படின்னா மயக்கம் வர ஆரம்பிக்கும். அந்த மயக்கத்துல என்ன பண்ணும் அப்படின்னா தேனி இன்னும் குடிக்க ஆரம்பிக்கணும், இன்னும் மயக்கத்துல என்ன பண்றது தெரியும் என்ன பண்ணுதான், மறுபடியும் மறுபடியும் அப்படியே குடிக்க வருதான். ஸோ அப்படி தேனீக்கள்லாம் சுத்தி வந்து ஓடிட்டே இருக்கான், பறந்துட்டு இருக்கான். அப்படி பறந்துட்டு இருக்கும்போது லக்ஷ்மி பாக்குறாங்க. பார்த்துட்டு இந்த தேனிலாம் லக்ஷ்மியை பார்த்து பார்த்த உடனே பயப்படுறாங்க, தேனி வந்து நம்மளை கடிச்சிருமான்ட்டு. ஸோ என்ன பண்றாங்க, லக்ஷ்மி மறுபடியும் போய் பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றாங்களா, பகவானு தேனீக்கெல்லாம் கொஞ்சம் ஓட்டி விடுங்களேன், இந்த பசங்க எப்ப பார்த்தாலும் என்ன தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க, எனக்கு இந்த தேனீக்கெல்லாம் கொஞ்சம் ஓட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ பகவான் பார்த்து சிரிக்கிறார். சிரிச்சுட்டு அந்த தேனீக்கிட்ட சொல்றாராம், தேனீக்கெல்லாம் நீங்க போகாதீங்க, விடாதீங்க, அவளை போய் மறுபடியும் மறுபடியும் கடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சிரிச்சுட்டே சொல்றாராம். ஸோ இப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்லும் போது இப்படிப்பட்ட புன்முறுவலை, இப்படிப்பட்ட சிரிப்பை, இப்படிப்பட்ட லீலையை செய்யக்கூடிய அந்த பகவானை என்ன பண்ண ஒருத்தர் தியானம் பண்ண ஆரம்பிக்கணும்.